அனைவருக்கும் வணக்கம். அந்த மேடையிலேயே பேசி பேசி மேடை பேச்சு மாதிரி வருது. உடல்நலம் சரியில்லை, அதனால் சில நாள் ரெஸ்ட் எடுப்போம்னு நினச்சிட்டு பம்பாய் போயிருந்தேன் மூணு நாள். இது நிறைய இது மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு. ஆனால் அண்ணனுடைய விளம்பரத்தை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா பல ஆண்டுகளாக அவரை தெரியும். அவருடைய நிகழ்ச்சிக்கு நம்ம போகாமல் இருக்கலாமா? இப்போ தான் முதல் ஒரு நிகழ்ச்சி நிறைய நடத்துகிறாரு, எனக்கு இப்போ தான் அனுப்பியிருந்தார். அடுத்த நிமிடம் ஃபோன் பண்ணேன், அடுத்த நிமிடம் ரெஜிஸ்டர் பண்ணேன். ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே நம்முடைய அந்த நீங்கள் அவர் அனுப்பின விளம்பரங்களை அனுப்பி வச்சேன். எல்லா பேருமே ஃபோன் பண்ணி கடைசி நிமிஷத்தில் சொல்கிறீங்கன்னாங்க. காரணம் அவருடைய அந்த தீம் ஒவ்வொருவரையும் ஒருவரை நிறைய நிறுவனங்கள் பிஎன்ஐலேருந்து ரோட்டரி கிளப் வரைக்கும் மத்திய அரசு மாநில அரசு இது மாதிரி நிறைய மீட்டிங்குகள் போட்டு சலுகைகள் கொடுப்பதும் கடன் உதவிகளை கொடுப்பதும் ஏற்றுமதிக்கு உதவி செய்வதும் பண்ணுறாங்க. அதில் ஒரு சின்ன துளியாக அண்ணன் இதை அண்ணன் ஒரு நூற்றுக்கணக்கான விஷயங்களை சமுதாயத்துக்கு பண்ணி கொண்டு இருப்பவர். அதை சொன்னால் இந்த அறுபது நிமிஷம் முடிஞ்சிரு, இப்பயே முடிஞ்சிருச்சு. அப்போ அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாரையும் சந்திக்கணும், நம்ம பேச முடியலைனாலும் எல்லாரையும் சந்திப்போன்னு வந்தேன். நான் எனக்கு உங்கள் எல்லாருலேயும் நான் சீனியராக இருப்பேன்னு நினைக்கிறேன். Seventy two years old. ஆனால் இந்த துறையில் ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஆண்டு அனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி நாலு நான் டிகிரி முடித்தேன். எண்பது பேர் எங்கள் வகுப்பில் சென்ட் சேவியர்ஸ் காலேஜில். நான் ஒருத்தன் தான் ஃபெயிலானேன். அது ஒரு கதை. அதனால் உங்கள்கிட்ட நிற்கிறேன். பாஸ் பண்ணியிருந்தால் நேரம் ரிட்டையர்ட் ஆகி தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு செத்தே போயிருப்பேன். ஏன்னா எங்கள் வகுப்பில் அறுபத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. நாங்கள் பத்தொம்போது பேர் தான் இருக்கோம், மூணு பேர் நடமாடுறோம். அதில் நானும் ஒருத்தன். அப்போ அது பாஸ் பண்ணியிருந்தேன்னா அப்படி ஆயிருப்பேன். பாஸ் பண்ணாதனால ஏதாவது ஆரம்பிக்கணும்னு ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் ஆரம்பிக்கணும்னு எனக்கு மனசுக்குள்ள, அதுவும் சின்ன பையன் தானே, பத்தொம்பது வயசு, தினத்தந்தி அதிபர் மாதிரி வரணும்னு ஆசைப்பட்டு கவர்மெண்ட்டில் லோன் கேட்டேன். யோ மொதல் போய் படிச்சுட்டு வா, நீ தினத்தந்தியை விட பெரிய ஹிந்து மாதிரி ஆரம்பி, நீ உனக்கு பிரிண்டிங் தெரியாது, பேப்பர் தெரியாது, ஒன்றுமே தெரியாது, நீ லோன் கேட்குறேன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. பல இடங்களுக்கு அலைஞ்சிட்டு மதுரை கவர்மெண்ட் ஐடிஐயில் படித்தேன். அதுதான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சிச்சு. படித்து முடிச்சுட்டு வர்றேன், கலெக்டர் சந்திரலேகா அறிக்கை, அண்ணன் இந்திரா காந்தி இருபத்தி ஏழு ரூபா கடன் உதவி தர்றாங்க, தொழில் தொடங்குங்க, இருபத்தஞ்சி பர்சன்ட் மானியம். அன்னைக்கு இருபத்தி ஏழு ரூபா என்பது பெரிய விஷயம். நான் ஒரு லோன் வாங்கி ஒரு பத்தாயிரம் ரூபா எங்கள் அப்பா கொடுத்தாரு. ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் ஆரம்பித்தேன். என் நண்பர்கள் அனைவருக்கும் பத்து பைசா போஸ்ட் கார்டு எல்லாருக்கும் எழுதி போட்டேன். இதே மாதிரி தொழில் தொடங்கலாமேன்னு பாதி பேர் வேலை கிடச்சி போயிட்டான், அவன் வேலையை பாடுறா, தொழிலெலாம் நடக்க முடியாது, உன்னை ஏமாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாற்பது ஐம்பது பேர் நீயே வாங்கி கொடுன்னு சொன்னாங்க. மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டத்தில் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்தேன். ஒரு சிலருக்கு ஒரு லட்ச ரூபா மிஷின், ஒரு சிலருக்கு முப்பதாயிரம் ரூபா மிஷின். அந்த மிஷின் இப்போ கூட அம்மா நீங்கள் நீங்கள் நம்ம மிஷின் கேட்டீங்க, அம்மாட்ட அதை சொல்லிட்டு இருந்தேன். அந்த மிஷினரி வாங்கி கொடுத்தால் ஐந்து முதல் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கமிஷன் கொடுக்குறாங்க, இன்றைக்கும் கொடுக்குறாங்க. அது நிறையா பேருக்கு தெரியாது. அப்படி ஒவ்வொரு மிஷினுக்கும் முப்பதாயிரம் முப்பதாயிரம் ரூபா மிஷினுக்கு மூவாயிரம் ரூபா, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா மிஷினுக்கு இருபத்தி ஆயிரம் ரூபா கடன், இருபத்தி ஆயிரம் ரூபா அவர் போட்டிருப்பார், ஒரு ஐயாயிரம் ரூபா. அன்றைக்கி ஐயாயிரம் ரூபா என்பது எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சில் மிகப்பெரிய விஷயம். ஓஹோ, இதை நம்ம தொழிலாகவே செய்வோன்னு அன்று முதல் இன்று வரை யாருக்காவது கடன் உதவி வாங்கி கொடுப்பது. அம்மா சொன்னாங்க, ஆயிஷான்னு சொல்லணுமா? அப்போ ஆயிஷா அம்மா சொன்னாங்க. அது மாதிரி இவங்களுக்கு, இவங்க என்னை விட ரொம்ப இளையவங்க, இவங்களுக்கு நான் சீனியர். இந்த இருபத்தி ஆயிரம் ரூபா கடனில் தொடங்கி சொல்லவே முடியாது அவ்வளவு பேருக்கு நான் ஒரு சங்கத்தை சார்ந்துள்ளவனாக இருக்கேன். பொதுச் செயலாளராக தமிழ்நாடு சிறு குறு கிராமிய தொழில் முனைவோர் சங்கம்னு திருச்சியில் வீட்டுன்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஒரு மூணு நாலு வருஷம் முன்னால் செத்து போச்சு. அந்த சங்கத்தில் பல லட்சம் பேர் உறுப்பினர்கள். ஒவ்வொருவரும் மாநாட்டுக்கு போவேன். அடுத்து South India Women Entrepreneurs Association இருந்துச்சு. ஏறக்குறைய ஐம்பதாயிரம் பேருக்கு லோன் வாங்கி, சும்மா பேருக்கு ஐம்பதாயிரம் சொல்லலை, ஐம்பதாயிரம் பேருக்கு வாங்கி கொடுத்த அப்ளிகேஷன் செக்கு அவங்க நன்றி கடிதமே வச்சுருக்கோம் ஒரு பத்து அட்டைப்பெட்டியில். அப்போ இது ஏன் சொல்கிறேன்னா, கடனுதவி வாங்கி கொடுப்பது மட்டும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ இந்த கடந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய இவ்வளவு நாள் ஐம்பது ஆண்டு கால அனுபவத்தில் இப்போ இருக்க ஹானரபிள் மோடிஜி ஐயாவுடைய அரசாங்கமும் ஐயா தளபதி ஸ்டாலின் ஐயாவுடைய அரசாங்கமும் கொடுக்குற சலுகைகளை யாருமே கொடுக்கல. காரணம், வாங்கு சக்தி அதிகமாயிருச்சு. உலகத்துக்கு உலகம் முழுவதும் இந்த நம்முடைய பொருட்களுக்கு மரியாதை மதிப்பு கூடிருச்சு. நம்ம நம்பர் ஒன் கண்ட்ரி. இந்த இன்னைக்கு சீனாவுக்கு அடுத்து இருந்தோம். இப்போ ஜனத்தொகையிலையும் நம்ம ஃபஸ்ட்டாக வந்துட்டோம். இன்னும் பத்தே ஆண்டுகள், நீங்கள் சென்னையை பாருங்கள், பத்து ஆண்டுகளில் அத்தனை விஷயங்கள் வரப்போகுது. சாலைகள் எல்லாமே அகலப்படுத்த போகிறாங்க, மெட்ரோ வந்துருச்சு, இன்னும் வரப்போகுது, டிஃபென்ஸ் கேரியர் வரப்போகுது. பெங்களூர் பெங்களூர் டு சென்னை ஃபுல்லாக அது முடிச்சிடறோமா. ஒரு ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் கூட கொடுங்க. டெவலப் ஆகி அனைவருக்கும் வேலை கிடைக்க போகுது. மிக பிரமாண்டமான ஏற்றுமதி இறக்குமதிக்குரிய நாடாக இருக்குது. சின்னஞ்சிறு தொழில்களை தொடங்காதீங்க, தயாரிப்பு தொழில் தொடங்காதீங்க. என்னுடைய அனுபவம், இந்த ஐம்பது ஆண்டு கால அனுபவம். உணவு சார்ந்த தொழில்களை தொடங்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வாங்கி விற்கிற தொழிலும், ஏற்றுமதி இறக்குமதி வாங்கி அப்படியே மாற்றி விடுகிற தொழிலும், சர்வீஸ் தொழில்கள் ஐடி மாதிரி பியூட்டி பார்லர் வரைக்கும் உள்ள ஒரு மூவாயிரம் நாலாயிரம் தொழில்கள் இருக்குது, அதில் இறங்குங்க. தயாரிப்பு தொழில் இன்றைய காலகட்டத்தில் காலம் கலிகாலம். நீங்கள் யாருக்கா கடன் கொடுத்தா அந்த ஜாமானுக்கு உரிய பொருளை பணம் வாங்க முடியாது. வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணால் தமிழர்களே தமிழர்களை ஏமாத்துறாங்க. அதை தடை செய்வதற்காகவே இந்த இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் தமிழர்கள் மட்டுமே, வேட்டி உடுத்தியவர்கள் மட்டுமே கலந்து கொள்கிற மிகப்பெரிய மாநாடை மலேசியாவில் வச்சுருக்கோம். மூன்றரை நாட்கள் நடக்க போகுது. அங்கே மூவாயிரம் பேர் அங்குள்ள வியாபாரி சங்கத்தில் வர்றாங்க. இங்கேருந்து ஒரு ஐநூறு பேருக்கு மேலே போகிறோம். பதினஞ்சு நாட்டிலிருந்து நூற்றி எண்பது பேர் ஸ்டால் போடுறாங்க. தமிழர்கள் மட்டுமே வரணும், தமிழில் தான் பேசணும், வேட்டி உடுத்திட்டு வரணும், பெண்கள்னா சேலை உடுத்திட்டு வரணும், மற்றவருக்கு நாட்டு அளவு. அந்த மலேசியாவை சேர்ந்த முஸ்லீம்ஸோ அல்லது இலங்கையிலேருந்து வர்றாங்க ஒரு பதினெட்டு பேர், அங்குள்ள சிங்களீஸோ யாரும் வரக்கூடாது. ஏன்னா இதை எதுக்காக சொல்ல வரேன்னா பெருமைக்காக சொல்லலை, தமிழர்களையே தமிழர்களே ஏமாற்றுவாங்க, ஏற்றுமதியில் இறக்குமதியில் ஏமாற்றுவாங்க. இப்படி உலகம் பெரிய உலகம். இது ஒரு மூணு நாள் பம்பாயில் இருக்கும்போது ஒரு சிறிய தூசியாக உணர்ந்தேன்.
ஏன்னா ஐம்பது நாடு ஐம்பது நாடுன்னு சொல்லுவாங்க. ஐம்பது நாட்டு அதிகாரிகளை பூரா சந்தித்தேன். ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க. ஒரு பெரிய அங்கே உள்ள இருக்கிறதுலையே நம்ம நந்தம்பாக்கம் மாதிரி மும்பாய் எக்ஸிபிஷன் சென்டரில் ஐம்பது நாட்டு தூதர்கள். யாருமே ஒரு தூதரை வர வைக்கிறதே பெரிய கஷ்டம். எல்லா chamber of commerce, Sri Lanka chamber of commerce, American chamber of commerce அனைவரையும் சந்தித்தேன். எனக்கு அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கலாமான் இருந்தேன். இவ்வளோ வயதில் இத்தனை அதிகாரிகளை, இவ்வளோ விஷயங்களை ஒவ்வொருத்தரும் அவங்க புக்கை கொடுக்குறாங்க. எங்கள் நாட்டில் இவ்வளோ இருக்குது, எங்கள் நாட்டில் வந்து தொழில் தொடங்குங்க. எப்படி ஸ்டாலின் எங்கள் ஊரில் வந்து தொழில் தொடங்குங்கன்னு சொல்கிறது மாதிரி எங்கள் நாட்டில் தொழில் தொடங்குங்க. இங்கே தொழில் தொடங்கணுமா, நாங்கள் என்னென்ன உதவி செய்கிறோம், அதை இன்னும் எடுத்து படிக்கவே முடியலை. ஒரு பெட்டி நிறையா கொண்டு வந்திருக்கேன். இதையெல்லாம் என் காலத்துக்குள் உங்களை மாதிரி தொழில் முனைவருக்கு சொல்லணும். நிறைய பேர் தொழில்கள் தொடங்கணும், ஏற்றுமதி செய்யணும். அல்லது இறக்கு ஏற்றுமதியை விட இறக்குமதி அதை விட லாபம். அது சீனாவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த மூலையிலிருந்து வேணாலும் என்ன பொருளையும் இறக்குமதி பண்ணலாம். இறக்குமதி இல்லையில் தொழில் இல்லை. இது வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. என்னை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி விளம்பரம் பண்ணுறதுக்கெல்லாம் வரல. என்னை காண்டாக்ட் பண்ணாதீங்க. எனக்கு போனை எடுக்க கூட நேரம் இல்லை. ஊர் சுற்றிக்கிட்டே திரிற ஆள். இருக்கிற காலமெல்லாம் இது போல் நிறைய போய் இவங்க எல்லாரும் பேசுனதையும் குறிச்சிக்கிட்டேன். எல்லா பேரையும் ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுவேன். கிளையண்ட் அறிமுகப்படுத்துறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. உங்களோட விஷயங்களை தெரிந்து கொண்டு இப்படி இருக்காரு ஒருத்தர், கைரேகை பண்ணுறாரு, அண்ணன் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, உங்கள் மேடம் என்னென்ன விஷயங்கள் மிஷின் வச்சு தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லி போகிற இடத்துலாம் சொல்லுவேன். நிறையா பத்திரிகைகள் எழுதுகிறேன். உங்களை பற்றி எழுதுவது, ஒரு பேட்டி வெளியிடுவது, ஒரு டிவியில் பேச சொல்லுவது, இப்படி என்னால் முடிந்த உதவிகளை உங்களுக்கெல்லாம் செஞ்சுட்டு இறைவன்கிட்ட போகலான் இருக்கேன். அதனால் முடிந்த அளவு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வந்து ஒரு முப்பது பேர் வந்திருப்பீங்க. ஒவ்வொருவரையும் பேரை எனக்கு தெரியாது. பேரை சொன்னதாக நினைத்து உங்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அனைத்து உதவிகளையும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் செய்ய என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க, ஜெய்ஹிந்த்.